காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சேலஞ்ச் வீடியோ வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூட்டை கொச்சிக்காய் சோறு மட்டும் சாப்பிட சொல்லி உங்களுக்காக செஞ்சுட்டா போச்சு. அவங்க கொடுத்த சேலஞ்ச் வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம சோறை முதல்ல எடுத்துக்கலாம். மூடியை திறந்துக்கலாம். ஒரே குட்டு சோறு ரெடி. நம்ம தோட்டத்திலேருந்து பறிச்சுட்டு வந்த மூட்டை கொச்சிக்காய் எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக வெட்டி சோறோட போட்டு அப்போ தான் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு லேசாக இருக்கும். ஒரே வெட்டாக வெட்டி பொழந்துக்கலாம். சின்ன சின்னதாக அதில் கட் பண்ணி போடுறோம். ஒரு மாதிரிக்கு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு அந்த மூட்டை கொச்சிக்காவை அப்படியே வெட்டி மலைச்சாரல் மலைக்கு போட்டு விட்டாச்சு. இப்போ இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். காய்ஸ், இந்த வீடியோவுக்கு முக்கியமான விஷயம் ஒன்று ஒளிஞ்சிருக்குது. இந்த வீடியோ கடைசியில் பாருங்க காய்ஸ், முக்கியமான விஷயம் உங்களுக்கே தெரியும். கையை மொதல் கழுவிக்கலாம். இந்த மூட்டை கொச்சிக்காவும் சோறும் ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். மாய்க்க மூட்டை கொச்சிக்காவும் சோறும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வியூவர்ஸ் சொன்ன டாஸ்க்கை முடிக்கிறதுக்காக சோறையும் மூட்டை கொச்சிக்காயும் இப்போ சாப்பிட்லாம். கைஸ், ஒரு மாதிரிக்கு சோறை சாப்பிட்டுக்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டது கொஞ்சம் உரப்பு தான். பட் நம்ம வியூவர்ஸ் கொடுத்த சேலஞ்ச் வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த சேலஞ்ச் வீடியோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், கொச்சிக்காய் வந்து அவ்வளோ உரப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். உரப்போ உரப்பில்லையான்னு உங்களுக்கே தெரியும். அதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கைஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேலஞ்ச் வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, மூ மூட்டை கொச்சிக்காய் நம்ம மூட்டை கொச்சிக்காய் தான் சாப்பிட்டோம். என்னென்னு பார்த்தா மூட்டை கொச்சிக்காய் எடுத்து அதை சின்ன சின்னதாக வெட்டி தண்ணியில் கழுவி அதை ஊ ரெண்டு டிப் கழுவி ஊற்றிட்டு உப்பு தண்ணியை போட்டு நல்லா அலசி கீழே ஊற்றிட்டு அதை அவிச்சி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் தான் காய்ஸ் இந்த சேலஞ்ச் வீடியோ வந்து எடுத்தோம். என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இந்த ரொம்ப உரப்பு சாப்பிட இயலாது. அது செம்ம உரப்புன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் இதை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செஞ்சோம். இப்போ யாரும் கோவிச்சிக்கிறாங்க சேலஞ்ச் வீடியோ செஞ்சதுக்காக. கைஸ், ஒரு மாதிரிக்கே நீங்கள் கொடுத்த சேலஞ்ச் வீடியோ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த சேலஞ்ச் வீடியோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. Thank you guys. Subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க எனக்கு.